நம்ம கப்பலோட்டி தமிழன் வ உ சி. அவர் ஆரம்பத்திலேயே அவங்க அப்பா அம்மா அவங்க ஃபேமிலியே பணக்காரர், வசதி படைத்தவர்கள். வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கத்தை விட்டு வெள்ளையனுக்கு டஃப்பு கொடுத்த நம்ம வ உ சி. வஉசியினுடைய பெருமை சொல்ல போனால், வெள்ளையருக்கு ஈக்குவலாக ரெண்டு கப்பலை வாங்கி விட்டார். ஒன்று காளியா, ஒன்று லாவா அப்படின்னு. வெள்ளையனே வியந்தான், என்னடா நம்மளுக்கு டஃப்பாக வந்து கப்பல் வாங்கி விட்டு ஓட்டுறானே ஒரு தமிழ் அப்படின்னு. ரெண்டாவது, வ உ சி பக்கம் தமிழர்கள் மக்கள் கூட்டம் அதிகம். போராட்டங்கள் நடத்தும் பொழுது குவிவார்கள். அந்த அளவுக்கு வஉசியினுடைய பெருமை. வெள்ளையனை வெளியேற்றினார் வ உ சி. அதேபோல் தீரன் சின்னமலை, சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையிலே சின்னமலை இருக்கிறான், உனக்கு என்னடா வரி கொடுப்பது, போடா மானங்கட்டவனை என்று சொன்னியவர். அது மட்டுமில்லாமல் ராஜராஜ சோழன், இந்த இமய முதல் குமரி வரை கட்டி ஆண்ட ராஜராஜ சோழன் பரம்பரை. அதே மாதிரி வேலு நாச்சியார் அம்மா, அதே மாதிரி சேரர் சோழர் பாண்டியர் என்று குறுநிலை மன்னர்களாக அங்கங்கு வெள்ளைக்காரனை எதிர்த்து வெளியேறினார்கள், வெளியேற்றினார்கள். அப்படி பாடுபட்டவர்கள்தான் நம் தமிழ் முன்னோர்கள். வ உ சி. சுந்தரலிங்கனார் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. தமிழ்நாடு என்ற பெயர் வேண்டும் என்று போராடியவர். இறுதியில் பட்டினி போரில் உண்ண உணவு கூட இல்லாமல் பட்டினிப்பாக போராட்டம் நடத்தி பட்டினியிலே இறந்தவர் சுந்தரலிங்கனார். அதே மாதிரி தேவரையா வாரி வாரி கொடுத்தவர். நிறையா முன்னோர்கள் நம் தமிழக மண்ணுக்காக பாடுபட்டவர்கள். அதே மாதிரி கக்கன் ஒரு எம்பியா இருந்தவர், ஒத்த ரூபா கொடுக்கல, லஞ்சம் வாங்க மாட்டார். தன்னுடைய மகன் லஞ்சம் வாங்கிவிட்டார் என்று தெரிந்தவுடன் அதை திருப்பி கொடுத்த ஒரு மகராசன். அதுபோல நல்ல நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாங்க, பாடுபட்டாங்க. ஆனால் அவங்க பேரெல்லாம் யாரும் உச்சரிக்கிறதில்ல. ஏதோ ஒரு மன்னன் சொன்னாங்க, ஏதோ சீமான் தான் ஒரு மன்னன் சொன்னார். அது யாருன்னா தந்தை பெரியார்.
தந்தை பெரியாருடைய பூர்வீகம் கர்நாடகா. அவர் நாயுடு, தெலுங்கர். அவர் எப்படா ஒரு தெலுங்கரை போய் இங்கே தமிழ்நாட்டில் போய் தந்தை பெரியார் என்று நாங்கள் போற்றுவது? நாங்கள் தமிழர்கள் சொல்லுங்க பார்க்கலாம். எங்கள் முன்னோர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க சிலையெல்லாம் தமிழகம் முழுவதும் எங்கேயும் இல்லை. ஆனால் எங்கே பார்த்தாலும் தெலுங்கரனுடைய சிலை, தந்தை பெரியார் சிலை, கலைஞர் சிலை. தமிழ்நாட்டில் கொடுமை. அவர்களிடத்தில் நாம் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் எனக்கு வெட்கக்கேடாக இருக்கின்றது. சொந்த மண்ணிலே 50 வருடங்களாக அண்டி பிழைக்க வந்தவன் ஆட்சி செய்கிறானடா மானங்கட்டவ தமிழர்களே, நீங்கள் சிந்திப்பதில்லையா? தமிழரிடம் ஒற்றுமை இல்லையடா, தமிழரிடம் ஒற்றுமை இல்லை. அதனால தான் அவன் அந்த கேப்பில் அவன் 50 வருஷமாக ஆட்சி ஆண்டுட்டு இருக்கிறான். எப்போ தமிழன் ஒற்றுமையாக இருப்பானோ அப்போ திராவிடனுக்கும் இங்கே வேலை இல்லை, ஆரியனுக்கும் வேலை இல்லை. எப்போ நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீர்கள் தமிழர்கள் சொல்லுங்கள்? முடியுமா? ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். தமிழர்கள் நிறைய அரசியல் தலைவர்கள், இந்தியாவிலே அதிகமாக அரசியல் கட்சி இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதிகமாக கூத்தாடி மோகம் கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இதுதான் உண்மை. ஆனால் தமிழர்களிடம் எப்போ ஒற்றுமை இல்லை? தமிழரிடம் ஒற்றுமை இல்லாதனால தான் ஆரியனும் திராவிடனும் இங்கு வந்து தமிழகத்தில் ஆரியன் நான் ஆட்சி செய்கிற ஆட்சி செய்கிறேன்னு துடிச்சிட்டு பல பிரச்சனை. அமித்ஷானாலே மோடினாலே ஒரு ப்ராப்ளம், பிரச்சனை, ஒரு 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 யூஸ் கிடையாது தமிழக மக்களுக்கு. ஆனால் அவங்க வர்றதே எதுக்கு வராங்க? ஏதோ மீட்டிங்கு, ஏதோ மாநாடு அப்படின்னா வருவாங்க தமிழ்நாட்டுக்கு. அதுக்கு மட்டும்தான் வருவாங்க. மக்கள் நலத்திட்டப்பணி என்று வர மாட்டாங்க. அதுபோல் தமிழன ஒற்றுமை இல்லாதனால தானே கண்ட கண்டவன்லாம் திறந்த விட்ட நாய் மாதிரி இங்கே வந்து ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. இதற்கு முறியடிக்க தமிழன் ஒற்றுமை வேண்டும். யார் எங்கே போய் வேண்டும்? தமிழன் அவன் அவன் சமூக கட்சிகளாக பிரித்து இது என் கட்சி, அவன் அவன் ஜாதிக்காரன் என் கட்சி, என் கட்சி, என் கட்சின்னு நீங்கள் இங்கே ஆட்சி செஞ்சிட்ருக்கீங்க. உங்கள் இனத்துக்காகவே நீ உங்கள் சமுதாயத்துக்காகவே நீங்கள் உங்கள் நலனை உங்களால் வாங்கி கொடுக்க முடியாது இவங்களிடம் போராடி. அந்த அளவுக்கு நிலைமை போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் ஒன்றுபட வேண்டும். அப்பொழுது தமிழன் ஒன்றுபட்டால் இங்கு ஏது ஆரியனும் திராவிடும் துண்டகானம் துணியகானம் என்று ஓடிவிடுவார்கள். சமூக கட்சிகளாக பிரிந்து சுக்குநூறாக இருக்கிறனால அவனுக்கு எல்லாமே தெரியுது. தமிழனுடைய சீக்ரெட், தமிழனுடைய வீக்னஸ் எல்லாமே தெரியுது ஆரியனுக்கும் திராவிடனுக்கும். அதனால தான் இந்த நிலத்திலேயே வடக்கர்களை ஏவி விட்டு தமிழர்களை அடிக்கிறார்கள். சிங்கள இலங்கையிலே சிங்களனுக்கும் தமிழர் நம்ம தமிழருக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இங்கே வடக்கனுக்கும் தமிழருக்கும் பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கிறது. 10 வருஷத்துக்கு முன்னாடி செந்தமிழ் சீமான் சொன்னார், எல்லாம் சிரிச்சானுங்க. இப்போ நடந்துட்டுருக்கு. அதனால் தமிழிடம் ஒற்றுமை இல்லாதால் இந்த தமிழகம் சுக்கு நீராக சுதைந்து கிடக்கின்றது. எப்பொழுது ஒற்றுமை வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்போம். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.